வெயிலை வெறுக்காதீர்கள். வெயில் என்பது இயற்கையின் பெரும் அருட்கொடையாகும். வெயிலின் உஷ்ண சக்தியை கொண்டே உலகம் இயங்குகின்றது. பனிக்காலம், மழைக்காலம், குளிர்காலம் இவைகளை விட வெயில் காலமே மிகவும் சிறந்ததாகும். வெயில் நம் மீது படும்போதுதான் அதன் சக்தியை கிரகித்து நமது எலும்புகள் பலம் பெறுகின்றது. மூட்டு வலி உள்ளவர்களுக்கு வெயில் அருமருந்தாகும். தொற்று நோய் பரவல் கடும் வெயிலின் மூலமாகவே கட்டுப்படுத்தப்படுகின்றது. பல காய்கள் வெயிலினாலேயே பழமாகின்றது. நமது உடலின் இரத்த ஓட்டம் வெயில் காலத்திலேயே அதிக அளவு உடலை சுற்றி வருகின்றது. வெயிலின் சக்தியை கிரகித்தே மரங்கள் வளர்கின்றன. மழைக்காலங்களில் குறைவான வளர்ச்சியையே மரங்கள் பெறுகின்றன. நீர் எந்த அளவுக்கு விவசாயத்திற்கு முக்கியமோ அதே அளவு வெயிலின் உஷ்ண சக்தியும் அவசியமானதாகும். வியர்வை எனும் அற்புதமான உடல் கழிவுகளை வெளியேற்றும் நிகழ்வு வெயில் காலத்திலேயே அதிகம் நிகழ்ந்து நமது ஆரோக்கியத்தை உயர்த்துகின்றது. இந்த வியர்வையின் மூலமாக சிறுநீரகங்களின் வேலை பளுவும் குறைந்து சிறுநீரகங்கள் பலம் பெறுவதும் வெயிலினால் தான் நடைபெறுகின்றது. இதை அனுபவிக்காமல் ஏசி ரூம்களில் முடங்கி கிடக்கலாமா? வெயிலை அனுபவியுங்கள். அத்துடன் உங்களது ஆரோக்கியத்தையும் அதிகரித்துக் கொள்ளுங்கள்.
உலகில் தோன்றிய முதல் இனம் மரக்கன்று தான். இந்த மரக்கன்றுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டால் பல பேருக்கு அதுவும் தெரியாது. மரம் வந்து உலகத்தில் உள்ள ஆக்சிஜன் தேவையை அதிகமாக வெளியிடுது. அது மட்டுமல்லாது உலகத்தில் உள்ள தூசியை பூரா வாங்கிட்டு மழைக்காலத்தில் மழை பெய்யும் போது வெளியிடுறது. அது மட்டும் இல்லாது இருக்க இடம், உண்ண உணவு, உடுக்க உடைங்கிறது எல்லாமே மரம் தருது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைய தேவையில எண்ணில் அடங்கான கொசுக்கள் வருது. அதுக்கு காரணம் என்ன? கொசு தானா பரவுதா? இல்லை, இந்த கொசுக்களுடைய வாழ்வியல்ங்கிறது அது பல பறவைகளுக்கு உணவு. உதாரணத்துக்கு தட்டான், வண்ணத்து பூச்சி, வௌவால், தவளை, பல்லி, குருவி, இது எல்லாத்துக்குமே உணவு என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கொசுதான். இந்த கொசுவுக்கு உணவு இந்த உயிரினங்கள் அனைத்துமே தங்கி வாழ்வியலை நம்ம ஒரே குடும்பத்தில் ஒரு குடை மேல் தங்க முடியாது மனிதர்கள். ஆனால் இந்த மிருகங்கள், பறவைகள், ஊர்வன அனைத்தும் தங்கும் ஒரே இடம் மரங்கள் தான். அந்த மரங்கள்ல அதனால தான் அக்காலத்தில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த மரம்ங்கிறது அந்த ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம்னு சொல்லுவாங்க. இந்த ஆலமரத்துலையும் அரச மரத்திலும் அதிகமாக ஆக்சிஜன் வரும். ஆனால் இந்த பறவைகள் எல்லாம் தங்கும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த அதிகபட்சமாக இதை பெரிதுபடுத்தினாலும் பரவாயில்ல, அடியார்கள் அனைவருமே பிறந்த நாளாலும் சரி, திருமண நாளாக இருந்தாலும் சரி, மரக்கன்றுகளை வெளியில் நடாமல் உங்களுடைய அருகில் உள்ள ஆலயத்தில் நடுங்க. ஏன்னா ஆலயத்தில் மரக்கன்றை வெட்ட முடியாது, அது ஒன்று தெரிஞ்சுங்க. நீங்கள் அக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அக்காலத்தில் யாருமே வந்து அவங்க கல்விச்சாலையை கட்டலை, மருத்துவமனை கட்டலை. ஏன்னா அவங்க வந்து ஆலயங்கள் கட்டினாங்க. ஆலயங்களில் இந்த மரக்கன்றை வச்சாங்க. ஆகவே மரக்கன்றை போற்றுங்கள். நீங்கள் உயிர் வாழ்வதற்காகவாது இந்த மரக்கன்றை வாங்க. மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்காகவே ஒரு சுயநலமாவது மரக்கன்றை வாங்கி நீங்கள் பதிவிடுங்க. மரக்கன்று எவ்வளோ வந்து போகுது? அதிகபட்சம் போனால் ஒரு 100 ரூபா. இன்னைக்கு தேவைக்கு உணவோ ஒரு மனிதனுக்கு ஒரு 150 200 செலவு வரும். டீ சாப்பிட்றது, வேற நொறுக்கு தீனி சாப்பிட்றது, உணவு சாப்பிட்றது பூரா. ஆனால் அது மரக்கன்றை வச்சிங்கன்னா ஒரு வேளைக்கு இந்த உலகம் உள்ள வரைக்கும் உங்களை கொண்டாடும். ஆனால் இந்த மரக்கன்று வந்து எந்த காலங்களில் வைக்கலாம்? மழைக்காலங்களை வைங்க, மற்ற காலங்களை வைக்காதீங்க. ஒருவேளை மற்ற காலங்களை வைக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்தால் அந்த ஆலயங்களில் அந்த அபிஷேகம் பண்ணும் நீர் வருது பத்திலா, அதன் அருகிலாவது வைங்க தயவு செய்து. ஏன்னா நீங்க ஒரு கால பூஜையாவது ஒரு கோயில் நடக்கும், அப்படியாவது அங்கே நீர் வரட்டுமே. அதை ஒரு கருத்தில் கொண்டு ஆலவாய் அருட்பணி மன்றம் மாதந்தோறும் இந்த மரக்கண்டை அந்த மழை பெய்கிற காலங்களை வைக்கிறோம். நீங்களும் வையுங்கள், போற்றுவோம். மாதந்தோறும் இந்த மரக்கண்டை அந்த மழை பெய்கிற காலங்களை வைக்கிறோம். நீங்களும் வையுங்கள், போற்றுவோம், போற்றுவோம். நமச்சிவாய, சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
அந்த குழி தாத்தா.
ம் ம்.
அந்த பாப்பா யார் கொடுக்கணுமோ அந்த பாப்பா பக்கத்தில் வச்சுக்கோங்க தாத்தா.
உட்காரம்மா, இங்கிட்டு வா, இந்த பக்கம் உட்காரு, இங்கிட்டு வந்து உட்காரு, இங்கிட்டு வா, அப்படி உட்காரு, இங்கிட்டு உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி பாரு, இப்படி திரும்பி திரும்பி உட்காரு, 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 அப்படியே நிமிந்து பாரு, உட்காரு, உட்காரு, நிமிந்து பாரு, மேல நிமிந்து பாரு.
சித்தப்பா வர்றேன், தண்ணியை தள்ளி விட்டு போறேன். படுத்துறீங்கடாங்க
அப்படியே
தாத்தா.
உடஞ்சி போச்சு.
ம்.
தாத்தா நீங்க இருங்க இருங்க தாத்தா, நீங்க அப்படியே திரும்பி அப்படியே கையை
அப்படியே அப்படியே திரும்புங்கப்பா. ம்.
இல்ல பிளாஸ்டிக் ஒரு நொறுங்கிருச்சு
போடு.
அப்படியே வைங்க.
மண்ணு. அவன் விளையாண்டுக்கிட்டே இருந்தால பையன்,
அதான் தாத்தா, இப்போ அப்படியே வந்து பாப்பா கையை பிடிச்சி அப்படியே வைங்க தாத்தா.
ம். எடுத்து.
இல்ல நொறுங்கிருச்சு. சரி எடுங்க, சரி
சருகை வெளியில எடுங்க.
ஏன்னா அவன் ஆட்டிக்கிட்டே இருந்தால அதுல பூரா அப்படியே இதாகி போச்சு. மண்ணை அப்படி தள்ளி விடு.
தாத்தா அப்படியே பாருங்க, பாப்பா பாருப்பா.
இங்க பாரு, இங்க பாரு, வேலை பாரு.
Okay, thank you.
சுத்தி ஒரு மரத்தை கூட காணோமே. ஆ? ஒரு மரம் இருக்குடா. போக வேண்டியதான். ஷபா. ஆ.
இந்தாங்க புடிங்க.
நோட்டீஸ்லாம் வேணாம்ப்பா.
என்னது நோட்டீஸா? யோ, டோக்கனை புடி, 1000 ரூபாய்.
டோக்கனா? 1000 ரூபாயா? எதுக்கியா?
பின்ன மரத்து நிழல்ல நிக்கிறீல்ல, இந்த மரத்தை எங்க கம்பெனி தான் 99 வருஷத்துக்கு லீஸுக்கு எடுத்திருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு 1000 ரூபா வித் ஃப்ரீ வைஃபை.
என்னடா சொல்றீங்க?
என்ன?
ஆ?
அண்ணே, ஒரு மணி நேரத்துக்கு இந்தாங்க.
மச்சான், வைஃபை ஃப்ரீ தானே?
ஆமா மச்சான், இன்னைக்கு ஃபுல் ஃபன்னு தான், வா.
ஏயா, வைஃபை ஃப்ரீ, மரத்து நிழலுக்கு காசா?
ஏண்டா, குடிக்கிற தண்ணிய காசு கொடுத்து வாங்குவீங்களா? நிழலுக்கு காசு கொடுத்து நிக்க மாட்டீங்களோ? இதுக்கே பிடிக்கிற? எங்க அடுத்த ப்ராஜெக்ட் ஆபரேஷன் ஆக்சிஜன். காத்த லீஸுக்கு எடுக்க கவர்மெண்ட் கிட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
எது, அடுத்து காத்துக்கும் காசா? என்னடா நடக்குதுங்க?
இந்த சரௌண்டிங்ல 10 கிலோமீட்டருக்கு ஒரு மரம் தான் இருக்கு. நிழலு வேணா காசு கொடுத்து நில்லு, இல்லையா வெயில்ல போய் சாகு. சாகுறியா?
வேணாம்ப்பா வேணாம்ப்பா. இந்தா, 2 மணி நேரத்துக்கு டோக்கன் போட்டு கொடு. 2000 ரூபாய் எடுத்துக்கோ.
டிஜிட்டல் இந்தியா. இந்தா வண்டியை போய் லெஃப்ட்ல போடு, லெஃப்ட்ல போடு. அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, அடுத்தாள் வா, அடுத்தாள் வா.
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த மூச்சு உனக்குள்ளும் உண்டு.